நீலகிரி மாவட்டத்தில் பிரதான தொழிலாக காய்கறிகள் மற்றும் தேயிலை விவசாயம் இருந்து வருகிறது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் ஆப்பிள், ஆரஞ்சு உள்ளிட்ட பழ வகைகளை பயிரிட்டு விவசாயிகள் தொடர்ந்து முயற்சித்து வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சில காரணங்களுக்காக நீலகிரி மாவட்டத்தில் ஆப்பிள் மரங்கள் நீலகிரியிலிருந்து மறைந்துவிட்டதாக கூறப்படுகிறது. தற்பொழுது ஆப்பிள், ஆரஞ்சு, சீதா உள்ளிட்ட மரங்களும் வளர்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகை ஃபிங்கர் போஸ்ட் பகுதியில் உள்ள மணி என்பவரின் வீட்டில் உள்ள தோட்டத்தில் கடந்த 7 வருடங்களுக்கு முன்பு வைக்கப்பட்டுள்ள ஆப்பிள் மரத்தில் தற்பொழுது ஆப்பிள்கள் கணிசமாக காய்த்துள்ளது. ஊட்டியில் நிலவும் காலநிலைக்கு ஆப்பிள் காய்த்துள்ளது சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. மேலும் இவரது தோட்டத்தில் சீதாப்பழம், அத்திமரம் போன்றவை நடவு செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருவதாக கூறும் அவர், இனி வரும் காலங்களில் அதிலும் பழங்கள் காய்க்கும் என நம்பிக்கையுடன் தெரிவித்தார்.
ரெண்டும் வந்துட்டு தனித்தனியாக வருது.
காட்டுங்க இந்த வேறு.
ஒரே வேர். இதுலேருந்து அப்படியே ரெண்டும் தனித்தனியாக மேலே போகும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.